ஒரு நாள் தான், நாளை காலையில வந்துடுவேன். சரியா?
வணக்கம் நண்பர்களே. சமீப காலமாக தமிழ் சினிமாவின் போக்கு வேறு மாதிரியாக ஆகியிருக்கிறது. 4 ஃபைட்டு, 4 வெட்டுக்குத்து, 4 டூயட், 4 கனவு சீன், கவர்ச்சி காட்சிகள், இப்படியான தமிழ் சினிமாவுடைய கலாச்சாரம் சுத்தமாக மாறி நல்ல கதையம்சம் உள்ள படங்கள் வர ஆரம்பித்து விட்டன. அந்த காலத்து பாசமலர் போல், அந்த காலத்து வீரபாண்டிய கட்டபொம்மன் போல் உரத்த வசனங்கள், மிகைப்படுத்தப்பட்ட காட்சிகள் எல்லாம் இல்லாமல் இன்றைக்கு இயல்பாக மனிதன் எப்படி வாழ்கிறானோ அப்படியான வாழ்க்கையை அப்படியே பிரதிபலிக்கக்கூடிய படைப்புகள் வர ஆரம்பித்து விட்டன. இந்த படைப்புகள் இலக்கியத்தில் மட்டுமே நாம் கண்டு வந்தவை. இப்போது தமிழ் சினிமாவுக்கு அது ஒரு ஆரோக்கியமான வரவாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் சமீபத்தில் வாழை படம் மக்களிடம் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. அதற்கு முந்தைய தங்கலான் இன்னமும் கூடுதலாகவே பேசப்பட்டது. இப்படியான சூழ்நிலையில்தான் இப்போது மெய்யழகன் என்றொரு திரைப்படம் வந்திருக்கிறது. பிரேம்குமார் கதைவசனம் எழுதி வந்த திரைப்படத்தில் சூர்யா ஜோதிகா அவர்கள் தயாரிப்பில் 2D தயாரிப்பில் உருவான படம். இந்த படத்திற்கு வந்த 2-3 நாட்களிலேயே மக்களிடம் அது ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அப்படி என்ன பேசுபொருள் என்றால் அது கதைதான். எப்படி இருக்கிறது அந்த திரைப்படம்? இந்த படம் வெளியான இரண்டாவது நாளில் கோவை கேஜி காம்ப்ளெக்ஸ் தியேட்டரில் உள்ள ஸ்கிரீன் 3யில் இந்த படத்தை பார்க்க சென்றிருந்தேன். இன்றைக்கும் இல்லாத விதமாக 3:30 மணிக்கு தான் மேட்னி ஷோ என்று போட்டிருந்தார்கள். அது ஒரு ஆச்சரியம். அடுத்தது, இந்த படத்திற்கு குடும்பம் குடும்பமாக குழந்தைகள் குட்டிகளோடு நிறைய பேர் வந்திருந்ததை பார்க்க முடிந்தது. அது இன்னும் மிகப்பெரிய அதிசயம். அதைவிட முக்கியம், என்றைக்கும் ஒரு தமிழ் சினிமா வருகைக்கு பின்னணியில் ஒரு தியேட்டர் முகப்பில் பெரிய அளவில் கட் அவுட்டுகளும் போஸ்டர்களும் இருக்கும். இந்த திரைப்படத்திற்கு வெளியே ஒரு சின்ன போஸ்டர்கள் கூட கிடையாது. அதை பற்றி மெய்யழகன் திரைப்படம் இங்கே திரையிடப்பட்டிருக்கிறதா என்று அங்கே கவுண்டரில் தான் கேட்டு தெரிந்து கொள்ள முடிந்தது. அதற்கு பின்னே டிக்கெட் வாங்கி கொண்டு உள்ளே சென்றால் சின்ன அளவில் ஒரு ஸ்லைடு மட்டும் மெய்யழகன் படம் அங்கே ஓடுறத போட்டிருக்காங்க. 3:30 மணிக்கு ஷோ அப்படிங்கும்போது 3, 3:15க்கு மார்னிங் காட்சி முடிஞ்சு எல்லோரும் வெளியே வர்றதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷத்தில் தியேட்டரை க்ளீன் பண்ணி உள்ளுக்குள்ளே ஜனங்களை விடும்போது ஃபுல், நான் போயிருந்தப்ப நல்ல ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக இருந்தது. எல்லாமே படம் பார்க்கிற ஆர்வம் பழைய காலத்தை போல் மக்களிடம் வந்தது தெரியுது. இப்போ இதுக்கு முந்தையெல்லாம் நம்ம விஜய் படம், ரஜினி படம் அப்படின்னு பார்த்தாக்க முதல் 2 நாட்கள் ரஜினி ரசிகர்கள் அல்லது கல்லூரி இளவட்டங்கள் பார்க்கக்கூடிய காட்சிகள் நிறைய நம்ம அங்கே பார்க்கலாம். ஆனால் இந்த படத்தை பொறுத்தளவு முழுக்க முழுக்க குடும்பத்தோடு வந்திருந்த மக்களை பார்க்க முடிஞ்சுது. உள்ளுக்குள்ளே போய் படம் ஆரம்பிக்கும் போது எடுத்தெடுப்பில் விளம்பரமோ மற்றதோ எதுவும் இல்லாமல் படம் போட்டாங்க. காரணம், 3 மணி நேரம் முழுமையாக அந்த படம் ஓடுது. இடையில 10 நிமிஷம் மட்டும்தான் இன்டர்வல். அந்த அடிப்படையில் படத்தை உடனுக்குடனே போட்டாங்க. எடுத்தெடுத்தால் நம்மளுக்கு டைட்டில் வரும் வரும்னு பார்த்தா டைட்டில் மெய்யழகன் படம், அந்த டைட்டில் வரும்னு பார்த்தா கிடையாது. அரவிந்த் சாமி நடிப்பு, கார்த்திக்கு, திவ்யா, இப்படியான ஹீரோ ஹீரோயின் வரிசை மட்டும் படத்தில் ஓடிட்டுருக்கு. கடைசி வரைக்கும் பார்த்தா மெய்யழகன் அப்படிங்கிற அந்த டைட்டிலே போடாமல் படம் ஆரம்பிச்சிருது. கதைன்னு பார்த்தா ஒரு ஒன்லைனில் சொல்கிறதுனா, ஒரு பங்காளி சண்டையில் ஊரை விட்டு போகக்கூடிய ஒரு குடும்பம், அதில் வெறுத்து சொந்த ஊருக்கே வராமல் ஒரு 25 ஆண்டு காலம் சென்னையிலேயே வசிச்சுட்டு வேறு வழியே இல்லாமல் ஒரு நாள் வந்து அதில் இருக்கக்கூடிய ஒரு திருமணத்திற்காக குடும்பத்தில் இருக்கக்கூடிய தலைவன் அந்த வீட்டுக்கு, அந்த கல்யாணத்துக்கு வர்றாரு. வந்து ஒரு நாள் வந்து வீட்டை விட்டு போனாலும் அந்த உறவுகள் வந்து எந்த அளவுக்கு அவரோட நெருக்கம் பாராட்டுது அப்படின்னு அந்த விஷயத்தில் கரைஞ்சு போய் அப்படி திரும்புகிற உணர்வு இருக்கு. அந்த உணர்வு தான் முழுமையான கதையாக பின்னப்பட்டிருக்கு. இதில் ஊரை விட்டு போகக்கூடிய குடும்பமாக அரவிந்தசாமி குடும்பம் இருக்குது. அரவிந்தசாமி குடும்பம் பின்னாடி சின்ன ஒரு 16-17 வயசில் அரவிந்தசாமி அருள்மொழிங்கிற பேரில் ஊரை விட்டு கிளம்பும்போது ஒரு சைக்கிளை யாருக்காவது கொடுத்துடுன்னு சொல்லி அந்த லாரியில் ஏறி போகிறாரு. திரும்ப அவரே 25 வருஷம் கழித்து அந்த ஊருக்கு கல்யாணத்துக்கு, தன்னுடைய சித்தி மகளோட கல்யாணத்துக்கு வரும்போது அந்த சைக்கிளை வாங்கின ஒரு சிறுவன், அதாவது இவருக்கும் அந்த பையனுக்குமான வித்தியாசம் ஒரு 10 வருஷம் இருக்கலாம். அந்த காலகட்டத்தில் இந்த அருள்மொழி வீட்டில் வந்து கோடை விடுமுறையில் தங்கின அனுபவங்களை எல்லாம் அந்த பையன் வச்சுட்டு அவரோட இன்ஸ்பிரேஷனாகவே மாறி, அவரோட ரோல் மாடலாகவே மாறி தான் வந்து ஊருக்கு உறவுகளுக்கெல்லாம் ஒரு நெருக்கம் பாராட்டி இருக்கிறத பின்னாடி தன்னுடைய முகத்தையவே அந்த மெய்யழகன்கிற கேரக்டர் வழியாக தரிசிக்கிறாரு அருள்மொழி. இதில் திரை முழுக்க கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 50 நிமிஷம் படம் ஓடுது. இந்த 2 மணி நேரம் 50 நிமிஷம் படத்தில் முழுக்க முழுக்க அங்கங்கே உறவுக்காரங்க வர்றாங்க, அவங்க பாசமலை பொழியிறாங்க. அதில் ராஜ்கிரண் வர்றாரு, தேவதர்ஷினி அரவிந்த்சாமி மனைவியாக வர்றாங்க, இன்னும் பல கேரக்டர்கள்லாம் வருது. இது எல்லாமே வந்தால் கூட 90% இந்த திரைக்குள்ளே ஆக்கிரமிச்சு நிற்கிறது அரவிந்தசாமியும் கார்த்தியும் தான். அரவிந்தசாமி உறவுகளோட தன்னுடைய பகிர்மானத்தை பகிர்ந்துக்கிறது, அரவிந்தசாமி கிட்ட உறவுகள் பகிர்ந்துக்கிற காட்சிகளெல்லாம் நெஞ்ச பிழிய வைக்கிற காட்சிகள். உங்களுக்கு தெரியும், ஒரு வீட்டை காலி பண்ணி நம்ம வெளியேறணும்னா வாடகை வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு போகிறது எவ்வளோ பெரிய துன்பம்னா, அதை விட ஒரு பெரிய துன்பம் தன்னுடைய வீட்டை, தன்னுடைய பூர்வீக வீட்டை விட்டுட்டு, தன்னுடைய பூர்வீக கிராமத்தை விட்டுட்டு பட்டணம் போகிறது இருக்கே, அதுவும் அது வந்து பங்காளி சண்டையில் அந்த முழு நிலத்தையும் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு போகிறது இருக்கே, அந்த துன்ப துயரம் எப்படிப்பட்ட வழியை ஏற்படுத்தும்னு அதை அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும்.
மனுஷனுக்கு வந்து 3 விஷயம் முக்கியமானது. ஒன்று உண்ண உணவு, 2 உடுக்க உடை, 3வது இருக்க இருப்பிடம். இந்த இருக்க இருப்பிடம்ங்கிற ஒரு விஷயம் எல்லாத்துடைய அடிமனசுலையும் ஆழ்ந்து பரவி கிடக்கிறது. அந்த மாதிரியான வழியை உங்கள் மூளையில் எந்த மூளையில் அடியாளத்தில் கிடந்தாலும் இந்த படம் அப்படி எடுத்து உலுக்கி வச்சிருது. அதில் இவருடைய அரவிந்த் சாமியுடைய சித்தி பொண்ணு 2 வயசு 3 வயசு இருக்கும்போது இவர் ஊரை விட்டு கிளம்பும்போது சின்ன பையனாக இவர் ஒரு 16 17 வயசாக இருக்கும்போது நான் வந்து உங்க கூடவே வர்ற சித்தப்பான்னு அது அழுகிற அழுகையும், இல்லைம்மா உனக்கு நான் சாக்லேட் வாங்கிட்டு வந்து வர்றேன், நாளைக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொன்னால் அது கேட்காம, இல்லை நான் எனக்கு சாக்லேட்டெல்லாம் எவ்வளவு இருந்தாலும் வேண்டாம், நான் உங்க கூட தான் வருவேன்னு அழுகிற அழுகையும், அதே பொண்ணு பின்னாடி பெரிய மனுஷி ஆகி அது வந்து கல்யாணத்துக்கு பருவம் வந்த பிறகு நீ வராமல், நீ வந்தால் தான் கல்யாணம் நடக்கும், நீ ஊருக்கே வர்றதில்லை அப்படின்னு சொல்லி கண்டிஷன் போட்டு அரவிந்தசாமி அங்கே வரவழைக்கிறதும், அதுக்கு பின்னாடி அந்த பொண்ணு பாசமலை கொட்டுறதும், மணவரையிலேயே அவரை பார்த்து நெகிழ்ந்து உன்னோட கிஃப்டை நான் பார்த்தே ஆகணும்னு அங்கேயே அத்தனை பேர் கியூவில் இப்போ அன்பளிப்பு கொடுக்குற காத்துட்டு இருக்கும்போது இது அதையெல்லாம் ஒரு பொருட்டாக நினைக்காம எங்கள் அண்ணனோட கிஃப்டை நான் பார்க்கணும்னு சொல்லி அதை ஒவ்வொரு பேழையாக திறந்து உள்ளுக்குள்ள கை வளையல், கொலுசு, கம்மல் இதெல்லாமே அந்த மணவரையில் அந்த ரிசப்ஷன் ஹால்லேயே அதை மாட்டி விட சொல்லி அதை அடம்பிடிக்கிறதையும், அதில் நிகழக்கூடிய நிகழ்ச்சி காட்சிகள் எல்லாம் எல்லாம் பார்க்குறவங்க கண்ணீரை எல்லாத்தையும் நெஞ்ச பிழிய வச்சிருது, கண்ணீரை வரவழைச்சிருது. அதே இடத்துல கண்ணை பொத்தி அறிமுகமாக, அதாவது அரவிந்த் சாமியோட கண்ணை பொத்தி அறிமுகமாகிற கார்த்தி, அதாவது அவர் மெய்யழகன்கிற கேரக்டரு, கடைசி வரைக்கும் அவர் மெய்யழகன்கிற பேர் தெரியாமல் அரவிந்தசாமி அவங்க கூட பழகிறதும், அவர் கூட அவர் வீட்லேயே போய் தங்குறதும், அவர் கூட பேசுறதும், அப்படியே ஒரு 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 நூலிலை மாதிரி அந்த கதை போயிட்டே இருக்கு. எந்த இடத்துலையும் ஒரு தொய்வு இல்லை, முழுக்க உட்கார்ந்து பார்க்கணும் போல தோணுது. முழுக்க அதிலிருந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயோ தூரத்து எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய அத்தனை பார்வையாளர்களுக்கும் அங்கங்கே கண்ணீர் கசிகிறது, அவங்க தேம்புறது கூட நம்மளுக்கு சத்தம் கேட்குது. ஒருத்தர் கூட வெளியே எந்திரிச்சு போர் அடிக்குதுன்னு போகிற தன்மை தெரியல. 2 கேரக்டர் பேசுறது ஒரு அதிகபட்ச மணிரத்னமாக இருந்தால் 4 வசனம் வைப்பார், 4 வார்த்தை 5 வார்த்தை வைப்பார். 2 ஒரு நிமிஷத்துக்கு மேலே ஒரு காட்சி வசன காட்சியெல்லாம் வரவே வராது. அரை நிமிஷம் 10 செகண்ட் அப்படி தான் வைப்பார். ஆனால் இதில் முழு நீள காட்சிகள் அப்படி 2 கேரக்டரே பேசிகிட்டு இருக்குது. அரவிந்தசாமியும் இவர் கார்த்தியும் பேசக்கூடிய காட்சிகள், சோழர் காலத்து கதையெல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் அது கூட ஒருத்தர் கூட போர் அடிக்குதுன்னு எந்திரிச்சு போகாத தன்மை தெரியுது. எழுத்தாளர் காணா சுப்பிரமணியம் அந்த காலத்தில் சொல்லுவார், ஒரு சிறுகதைங்கிறதுக்கான பக்க அளவு என்னன்னு கேட்ட கேள்விக்கு அவர் சொல்லுவார், சிறுகதை என்பது ஒரு பக்கமாகவும் இருக்கலாம், அரை பக்கமாகவும் இருக்கலாம், அதே 100 பக்கமாகவும் இருக்கலாம். அந்த 100 பக்கமும் ஒரே விஷயத்தை பேசணும், சுவாரஸ்யம் குன்றாமல் கொண்டுட்டு போகணும். அப்படி இருந்தால் அது எதுவாக இருந்தாலும் சிறுகதை தான் அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி தான் ஒரு சிறுகதைக்கான அத்தனை அம்சம் சுவாரஸ்யம் குன்றாம ஒரு 100 பக்கம் எழுத முடியும்னா, அதே மாதிரி ஒரு 3 மணி நேர படத்தை ஒரு சிறுகதை அம்சத்தோட எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அட்டகாசமாக நிரூபிச்சிருக்காரு பிரேம்குமார். அந்த வகையில் பார்த்தா சில காட்சிகள், அதாவது அவர் பீர் அடிச்சுட்டு 2 பேரும் பேசிகிட்டு இருக்கிற இதெல்லாம் பார்த்தா வெகு நேரம் இழுத்த மாதிரி இருக்கும். ஆனால் அதை கூட ரசித்து பார்க்கக்கூடிய அளவில் இருக்குது. அதுவுமே காரண காரியத்தோடு வைக்கிறாரு. குலதெய்வ கோயிலுக்கு ஏன் போறாரு, வடக்கிருந்து சேரன் உயிர் நீத்த விஷயத்தை சொல்லி அந்த கரிகால் சோழனோட கதையை சொல்லி அந்த அணைக்கட்டு கீழே பின்னாடி எதுக்காக அதை கொண்டு போறாரு அப்படின்னு பார்த்தா, இது நம்ம நினைப்போம் நம்ம குலதெய்வம் எது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம என்னைக்கோ ஒரு நாள் வந்து ஏதோ ஒன்று கொண்டு போய் நம்ம குலதெய்வ வாசல்லையே நிறுத்தும். அப்படியான ஒரு குலதெய்வ வாசல்ல, அதாவது சொந்த ஊருக்கே வராமல் வெறுத்து போய் இருக்கக்கூடிய அரவிந்த் சாமியை குலதெய்வ கோயிலுக்கு வாசல்ல கொண்டு போய் நிறுத்த வைக்கும். அப்படியான ஒரு காட்சி அமைப்புக்காக அந்த விஷயத்தை வரிசைப்படுத்தி இருப்பார் பிரேம்குமார். இப்படி எல்லா கணக்கு எல்லாம் பார்த்தா ஒன்றுக்கு ஒன்று நீங்கள் தொடர்பை அந்த கண்ணி எடுத்தா இன்னொரு கண்ணிக்கு மாட்டாத அளவு அந்த கதையை அப்படி கோர்வையாக கொண்டு போயிருப்பார். இப்படியான ஒரு சிறுகதை அம்சத்தோட வரக்கூடிய ஒரு திரைப்படம் எனக்கு தெரிஞ்சு இதுதான் முதலாவதாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த படத்தை பார்க்குறவங்க எல்லாருமே இப்படி ஒரு படம் எடுக்க முடியுமா? வாழை படம் வந்து வாழ்க்கையில் நிகழ்ந்த நிகழ்வு, அது வந்து விளிம்பு நிலை மக்கள் கூலிக்காரங்க எப்படியெல்லாம் பாடுபடுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லும். தங்கலான்ங்கிற படம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு காலத்தில் ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி பிரிட்டிஷ்காரன் காலத்தில் எந்த மாதிரியான தங்கம் எடுக்கிறதுக்கான அந்த சுரங்கங்களை வேலை செஞ்ச சுரங்க தொழிலாளர்களுடைய அவலங்களை அடிமைகளாக கொத்தடிமைகளாக வச்சு அவங்களை எப்படியெல்லாம் வேலை வாங்கினாங்கிற ஒரு விஷயத்தை சொல்லும். இது சுத்தமாகவே முற்றிலும் மாறா உறவுகளுடைய குரலாக இது ஒலிக்குது. நீங்கள் வந்து வீடு வாசல் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு அக்ரிணை பொருட்கள், சைக்கிள், ஒரு சின்ன பொருள் கூட ஒவ்வொரு அக்ரிணை பொருட்களும் நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில் உயிர் பொருளாக இருக்கும். அதையும் தாண்டினது உறவுகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த திரைப்படம் மூலமாக சொல்ல முயற்சிச்சிருக்காரு பிரேம்குமார். இதுக்கு வந்து உறுதுணையாக இருந்து இந்த படத்தை எடுக்கிறதுக்கே ஒரு தில்லு வேணும். இந்த கதையை கேட்ட பிறகு இந்த படத்தை எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா, என்னடா 4 ஃபைட்டு இல்லை, ஒரு 4 டூயட் பாட்டு இல்லை, ஒரு கவர்ச்சியான சீன் இல்லை, இதெல்லாம் படமாக எடுத்து ஓடுமா அப்படின்னு எந்த ஒரு தயாரிப்பாளரும் யோசிப்பாங்க. அப்படி இல்லாமல் இந்த படத்தை நம்ம எடுக்கணும் அப்படின்னு ஜோதிகா சூர்யா தம்பதிக முடிவு பண்ணி 2D அவங்களுடைய தயாரிப்பு நிறுவனத்தில் எடுத்தது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயமா இருக்குது. அந்த அடிப்படையில் இப்போ பார்த்தா இந்த மாதிரியான புதிய படங்களுடைய வரவுகள் ஒரு படைப்பிலக்கியத்துக்கான தன்மையோடு வர்றது, வரக்கூடிய ஜனங்களுக்கு தமிழ் சினிமாவை ஒரு கையளித்து வேறொரு விதமாக மாற்றக்கூடியதாக அமையும்னு நல்லாவே தோணுது. இந்த படத்தை நம்ம முழுமையாக சொன்னால் எல்லாருக்கும் புரியும் புரியாதுங்கிறத விட நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கப்புறம் படம் பார்க்குற அந்த படம் பார்க்கும்போது கிடைக்கிற ரசனை போயிடும். அங்கேயே போய் பார்க்கும்போது தான் அந்த உணர்வுகளுடைய வலியையும், அதே மாதிரி கார்த்தி வரக்கூடிய ஒவ்வொரு சீனும் பார்த்தா அந்த கலகலப்புக்கு பஞ்சமே இல்லை. ஒரு இடத்துல அரவிந்தசாமி பேசக்கூடியது, அரவிந்தசாமி கூட உறவுகள் வலிஞ்சு ரொம்ப அந்த உறவு கொண்டாடுற இடத்துல நம்ம வந்து கண்ணீர் கசிஞ்சு அழுதுறோம்னா அந்த இடத்துலயே சிரிப்பு மூட்டக்கூடிய லந்தும் கிண்டலும் அப்படியே ஒரு கிராமத்தானா அப்பட்டமாக செய்கிறாரு கார்த்தி. கார்த்தி அதாவது அவரோட அப்பா சிவகுமார் வந்து 100வது படமாக ரோசாப்பூ ரவிக்காரியில் அவர் எந்த அளவுக்கு எமோஷனலாக நடித்தாரோ அதுக்கு அடுத்து 101வது படம் ஏணிப்படிகள் அதில் வந்து எப்படி அவர் பண்ணியிருக்காருங்கிறதெல்லாம் நம்மளுக்கு ரெண்டாவது. ஆனால் அந்த 100வது படத்திலிருந்து மேலே ஏறி நின்று எடுத்தது தான் கார்த்தியுடைய படம் பருத்தி வீரன். அதுக்கு அடுத்த நிலையில நம்ம கார்த்தியை சொல்லலாம். அவர் அமெரிக்காவில் படித்து வந்தவர்னு நம்ம துளி கூட நம்ப முடியாத படம் பருத்தி வீரன். அதுக்கப்புறம் பார்த்தா அதே மாதிரி கிராமத்து தன்மையில் அதை தூக்கி சாப்பிடக்கூடிய உறவுகளோட கட்டி பிடிச்சு உறவுகளை தாண்டி ஒன்று இல்லை அப்படிங்கிறத வந்து வலியுறுத்தக்கூடிய படமாகவும் அவருடைய அத்தனை அந்த கிராமத்தானுக்குரிய அத்தனை அம்சங்களையும் கொடுத்த படமாகவும் இந்த மெய்யழகன் இருக்கு. அதில் கடைசியில் வரக்கூடிய சீனெல்லாம் பார்த்தா நம்மளால் அதை யோசிக்க கூட முடியல, இப்படியெல்லாம் இருக்குமா. கடைசியில் அவன் பொட்டட்டோங்கிற பேர், அதாவது உருளைக்கிழங்குன்னு மெய்யழகனுக்கு பேர் பட்டப்பேர் வச்சிருப்பாரு. அந்த பட்டப்பேரை வந்து நீ சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு பிறகு நான் நேரில் வந்து சொல்கிறேன்டான்ட்டு அரவிந்தசாமி வருவார். அந்த உறவுகளை வெறுத்திருந்த ஒரு மனுஷன் உறவுகள் வேணும், இனிமேல் உறவுகள் வேணும்னு பின்னி பிணையிறது இருக்குது பாருங்க. அது வந்து முழுமையாக அந்த அந்த கிளைமேக்ஸ் சீனில் பதியப்படுது. இது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில், ஒரு காலத்தில் நம்ம ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா 5 பிள்ளைக, 10 பிள்ளைக, 8 பிள்ளைக, 11 பிள்ளைக பெற்றதெல்லாம் சாதாரணமாக இருக்கும். கூட்டு குடும்பமாக வாழ்ந்தாங்க. சின்ன வீடாக இருக்கும், பெரிய குடும்பமாக இருக்கும். சித்தப்பா, பெரியப்பா, மாமன், அத்தை டெய்லி வந்துட்டு போகிறவங்களா இருப்பாங்க. இப்படி உறவுகளாக இருந்த காலம் போய் நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படிங்கிற ஒரு குடும்ப கட்டுப்பாடு விஷயம் வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படிங்கிறது வந்தது. இப்பெல்லாம் ஒரு புள்ள பெற்றுக்கிறதுங்கிறதே ஒரு பெரிய அரிதான விஷயமா இன்னைக்கு காலம் மாறிட்டு இருக்கு. இப்படியான சூழல்ல எங்கே போனாலும் பெரிய பெரிய வீடுகள், மாட மாளிகைகள் எல்லாம் இருக்கு. அங்கே நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா உறவுகள் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு புருஷன் பொண்டாட்டி 2 பேர் உட்கார்ந்துருக்காங்க. பையன் பொண்ணு எங்கேன்னு கேட்டால் ஒரு சிலருக்கு பையன் பொண்ணு இல்லை, தத்து பிள்ளையா இருக்குது. ஒரு சிலருக்கு இருக்கிற பையன் பிள்ளையுமே ஸ்டேட்ஸில் இருக்குங்கிறாங்க, யூகேல இருக்குங்கிறாங்க, ஆஸ்திரேலியாவில் இருக்குங்கிறாங்க. இன்னைக்கு பெரிய வீடுகள் இருக்குது, உறவுகள் இல்லை. உறவுகள் இல்லாமல் அந்த உறவுகளுக்காக அந்த வேர்கள் ஏங்குற ஏக்கம் இருக்குது பாருங்க, அது ஒவ்வொரு வீடுகளுக்குள்ள போனாலும் தெரியும். அந்த மாதிரியான தன்மையில இன்னைக்கு வீடுங்கிறது வெறுமனே கட்டிடம், மண் சார்ந்த விஷயங்களும் மட்டும் இல்லை, அதையும் தாண்டிய உறவுகள் தான். அதுதான் அந்த காலத்திலிருந்து நம்மளுக்கு பதியப்பட்டு வந்திருக்கு. அந்த உறவுகள் இல்லாத வழியை முழுமையா இன்னைக்கு வந்து ஒரு படம் பிரதிபலிக்குதுன்னா அது மெய்யழகனா இருக்கும். நீங்க பார்த்தாலும் ரொம்ப எமோஷனல் ஆயிருவீங்க. எமோஷனல் ஆயிட்டு உங்களோட கருத்துக்கள் தெரிவிங்க. இன்னொரு நல்ல படத்துடைய திரை விமர்சனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.